குரு திசை கொடுக்கறதில்ல அப்படின்னாலே குரு திசைக்கு நேர் ஏழாம் பார்த்து பாரணும் குரு அதாவது மீனத்துக்கு குரு அதிபதி ஆகிறார் அப்போ மீனத்துக்கு நேர் ஏழாம் அதிபதி யார் புதன் அப்போ புதன் கொடுப்பார் மேச லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி குரு கெடுப்பாருங்கிறீங்க ஆனால் ஒன்பதாம் அதிபதி யார் ஸ்தானாதிபதி விரயாதிபதி யாரு பொருள் ஸ்தானாதிபதி அப்போ பொருள் விரையன்னு பேர் அப்போ குரு விரயத்தை தான் செய்வார் அப்போ மேச லக்னத்துக்கு சனி பகவான் வந்து பாதகாதிபதி இல்லையா யார் யாருக்கெல்லாம் மேச லக்னம் நடக்குதோ அவர்களுக்கு மேச லக்னத்தில் பிறந்தார்களோ ராசியில் பிறந்தாங்களோ அவங்களுக்கு குரு திசை வந்தால் நூறு பர்சன்ட் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அவங்க விரயத்தை தான் கொடுத்தாகுவார் அதே சனி பகவான் அப்படியே ஆப்போசிட்டாக வந்துட்டு பொருளாதார வகையில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுப்பார் இங்கே பொருளை கொடுக்கக்கூடிய நிலமையில் இருக்கிற கிரகங்கள்னு நம்ம பார்க்கும்போது சனி திசை பொருளாதாரத்தை கொடுக்கும் அதே போல் புதன் திசை பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவில் கொடுக்கும் சந்திர திசை கொடுக்கும் செவ்வாய் வந்து லக்னாதிபதி ஒவ்வொரு லக்னத்துக்கு அதிபதிகளுமே வந்து அவர்களுடைய உயிரை வந்து தக்க வச்சுக்குவாங்க ஆன்மீக உலா அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள் ஜோதிட ஜாம்பவான்கள் என் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏம்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில் இந்த விஷயம் ஏங்க நடக்கல ஜோதிடம் குறித்த ராசி குறித்த என் கணிதம் குறித்த வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம் அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸில் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும் இது உங்கள் அபிமான ஆன்மீக உலா உங்களுக்கான நிகழ்ச்சி ஆன்மீக உலா அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் எங்கே தேடுவேன் இதை எங்கே தேடுவேன் இப்படி எல்லாரும் தேடி ஓடுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்க அதுதான் மூன்று எழுத்து மந்திரம் பணம் இந்த பணம் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய இருந்தால் மட்டுமே இன்னொரு மூன்று எழுத்தான மனமும் வந்து தெளிவு பெறும் அப்படின்னே சொல்லலாங்க சரிங்க இந்த பணம் எல்லாருக்கும் எல்லா வேலையிலும் எல்லா நேரமும் நிறைய கிடைச்சா எப்படி இருக்கும் இதெல்லாம் கேட்கும்போது நல்லா தான் இருக்கு ஆனால் பிராக்டிக்கல்ல சாத்தியமா சரண்யா வாய்ப்பே இல்லையே அப்படின்னு நீங்க சொல்றது எங்க காதுகளுக்கு கேட்குது நிச்சயம் நம் அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து வல்லுநர் ஜோதிட ரத்னா ஜோதிட கலாநிதி தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள் வாங்க வணக்கம் வணக்கம் சார் ஓம் ஐந்து கரத்தனை முகத்தினை இந்தி நிலம்பிரை போலுமேட்டினை நந்தி மகாந்தனை ஞானக் குழந்தினை புந்தியிலொய்த்தடி போற்றுகின்றேனே ஓம் செங்கே எடுத்த சின்ன வடிவேலும் திருமுகம் பங்கே நிறைத்த நற்பண்ணிருதோளும் பொதுவமலர் கொங்கே தரளம் சுறியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனேன் சார் வாழ்க்கையில வந்து எல்லாருக்குமே பிரச்சனைகள் சார் இருக்கக்கூடிய தீர்வு அந்த எங்க இருக்கு அப்படின்னாக்க பணத்துல இருக்கு இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் அனுபவிச்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா இந்த பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் நிறைய நிறைய கிடைச்சிட்டாக்க வாழ்க்கையில சந்தோஷம் தான் சார் அதற்கு ஏதாவது வழிமுறைகள் ஜோதிட சாஸ்திரப்படி கொடுக்கப்பட்டிருக்கா நிச்சயமா என்ன விஷயம்னா இப்போ யார் எந்த ஒரு ஜீவராசி பிறந்தாலும் பூமியில் வந்துட்டு அந்த பனிரெண்டு லக்னம் அல்லது பனிரெண்டு ராசிக்குள்ளே தான் நம்ம பிறந்தாகணும் அப்போ நம்ம ஒவ்வொரு லக்னம் அல்லது ஒவ்வொரு ராசிக்குமே எந்த காலகட்டத்தில் பணம் வரும் எந்த காலகட்டத்தில் வராது எந்த திசா புத்தியில் வரும் எந்த திசா புத்தியில் வராது அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா அப்போ அந்த காலகட்டத்தில் நாம் வேலைக்கு போகிறது நல்லதா தொழில் செய்கிறது நல்லதா அல்லது ஆல்ரெடி செய்து கொண்டிருக்க தொழிலை வந்து பெருக்கலாமா இல்லை அப்படியே கொண்டு போகலாமா அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது அந்த பணம் வந்து எந்த காலகட்டத்தில் வரும் வர்ற காலகட்டத்தில் நாம அதை எப்படி ஸ்டோர் பண்ணோம் அப்படின்ற விஷயங்களை நம்ம செக் அதாவது தெரிஞ்சுக்கலாம் இப்போ ஒவ்வொரு லக்னத்துக்கு பார்ப்போம் இப்போ வந்து லக்னம் அல்லது எடுத்துக்கிறோம் பொறுத்த வரைக்கும் எப்போவுமே விரயாதிபதி அப்படின்னு பார்க்கக்கூடியவர் வந்து இந்த மேச லக்னத்துக்கு குரு பகவான் இந்த லக்னத்துக்கு பனிரெண்டாம் அதிபதி குரு அப்போது மேச லக்னக்காரர்களுக்கு எந்த ஒரு ராசியில் அவங்க பிறந்திருந்தாலையும் அல்லது மேச ராசியிலே பிறந்திருந்தாலையும் அவர்களுக்கு குரு திசை என்பது நடக்கக்கூடாது அப்போ குரு திசை காலகட்டத்தில் சொல்லுவாங்க சார் மேச லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி இல்லையா அவர் யோகாதிபதி இல்லையா நீங்கள் ஏன் குரு போய் கெடுப்பார் விரயத்தை கொடுப்பார் அப்படின்னும்போது அவர் யோகாதிபதின்றது வந்துட்டு நம்ம ஒவ்வொரு ராசியவும் உயிர் காரகத்துவங்கள் பொருள் காரகத்துவங்கள்னு பிரிப்போம் அப்போ மேசம் என்பது உயிர் தனுசு என்பது உயிர் அதே போல் விரயம் அப்படி விரயஸ்தானம்னு சொல்லப்படுற மீனம் வந்து பொருள் ராசி அப்படின்னு பேர் அப்போ இந்த இடத்துல ஒன்பதாம் பாவாதிபதியாக குரு வந்தாலும் அது உயிர் கொடுக்கும் தான் கொடுக்கும் அப்படின்னும்போது அந்த இடத்துல உறவுகள் கூடி வரும் நட்புகள் கூடி வரும் சொந்தங்களெல்லாம் நல்லா நெருங்கி வருவாங்க ஆனால் அந்த இடத்துல பார்த்திங்கன்னா உயிர் பாதிப்புகள் வராது ஆனால் ஒன்ப பனிரெண்டுக்குரியவராக குரு வரும்போது பனிரெண்டாம் வீடுன்றது வந்து அப்படின்னும் போது அந்த இடத்துல வந்து தொழில் செய்யக்கூடாது யார் யாருக்கெல்லாம் வந்து மேச லக்னமாவோ மேசராசியாக இருந்து அவர்களுக்கு குரு திசை நடக்கிறதோ அந்த காலகட்டத்தில் நூறு பர்சன்ட் அவங்க எந்த ஒரு புதிய இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடாது ஆல்ரெடி செஞ்சுட்டு இருந்த தொழிலை அப்படியே கொண்டு போகலாம் அதில் மேலும் முதலீடுகளை போடக்கூடாது மேலும் ஒரு பிரான்ச்சை ஓப்பன் பண்ணக்கூடாது இருக்கிறத அப்படியே நியூட்ரலாக கொண்டு போய்க்கணும் அந்த டைமில் வந்து வேலைக்கு போகிறது நல்லது குரு திசை அப்படின்ற காலகட்டத்தில் வேலைக்கு போகிறது நல்லது அதே போல் போல அப்ப குரு திசை கொடுக்கறது இல்லை அப்படின்னாலே குரு திசைக்கு நேர் ஏழாம் பாவத்தை பாவணும் குரு அதாவது மீனத்துக்கு குரு அதிபதியாகிறார் அப்போ மீனத்துக்கு நேர் ஏழாம் அதிபதியார் புதன் அப்போ புதன் கொடுப்பார் அப்போது குரு திசை கொடுத்தால் அடுத்தடுத்து வர்ற திசைகள் வந்து குரு திசை கெடுக்குதுன்னு போது அடுத்தடுத்த திசைகள் கொடுக்கும் குரு கொடுத்தால் அடுத்தடுத்த திசை கெடுக்கும் அப்போ இங்கே குரு பொருளாதாரம் விரயம் அப்படின்ற ஒரு சூழலை பொருள் விரயத்தை கொடுக்கும்போது அப்போ குருவுக்கு அடுத்து வர்ற திசை என்ன திசை சனி திசை சனி திசை பொருளை கொடுக்கும் அது எப்படி சார் இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா மேச லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி குரு கெடுப்பாருங்கிறீங்க ஆனால் ஒன்பதாம் அதிபதி யார் ஸ்தானாதிபதி விரயாதிபதி யாரு பொருள் ஸ்தானாதிபதி அப்ப பொருள் விரையன்னு பேர் அப்போ குரு விரயத்தை தான் செய்வார் அப்போ மேச லக்னத்துக்கு சனி வந்து பாதகாதிபதி இல்லையா பாதகத்தை தான் கொடுக்கணும் அப்படின்னு சொ பார்க்கும்போது அங்க பாதகஸ்தானது வந்துட்டு பதினோராம் இடம் கும்பமாக வரும் கும்பன்றது வந்துட்டு உயிர் ஸ்தானம் அப்போ பத்தாம் இடத்த பாருங்கள் பத்துக்கும் பதினொன்றுக்கும் உரியவர் தான் சனி பகவான் அப்போ பத்துன்றது தொழில் ஸ்தானம் பத்துன்றது பொருள் ஸ்தானம் அப்போ பொருள் அப்படின்ற விஷயத்தை இந்த இடத்துல காசு பணம் பொருளாதாரத்தை கொடுக்க கூடியவர் வந்து சனி பகவான் தான் அப்போ மேச லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நூறு பர்சன்ட் வந்து குரு பகவான் விரயத்தை தான் கொடுப்பார் இங்கே சனி வந்து நல்லதை செய்வார் நல்ல வந்து பொருளாதார வளர்ச்சி கொடுப்பார் யார் யாருக்கெல்லாம் மேச லக்னம் நடக்குதோ அவர்களுக்கு மேச லக்னத்தில் பிறந்தார்களோ மேசராசியில் பிறந்தாங்களோ அவங்களுக்கு குரு திசை வந்தால் நூறு பர்சன்ட் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அவங்க விரயத்தை தான் கொடுத்தா அதே சனி பகவான் அப்படியே ஆப்போசிட்டா வந்துட்டு பொருளாதார வகையில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுப்பார் நீங்க பார்த்துக்கலாம் அதே போல குருவுக்கு நேர் வீடுன்னு சொன்னது புதன் அப்ப சனியும் புதனும் அதீத நட்பு சனியும் புதனும் நட்பு அப்போ சனி திசை கொடுக்குது அப்படின்னாலே புதனும் கொடுக்க தான் செய்வார் அப்போ குருக்கு எடுத்தால் புதன் கொடுப்பார் ஏன்னா சனியும் புதனும் நட்பு அப்போ சனி வந்துட்டு பெருநரம்புகளுக்கு காரகம் சனின்னு சொல்லுவோம் புதன்னா சிறு நரம்புகளுக்கு காரகம் புதன் சொல்லுவோம் அப்போ சனியும் புதனும் நட்பு அப்போ சனி திசையும் கொடுக்கும் புதன் திசையும் கொடுக்கும் அப்போது அடுத்து அப்போது குரு திசைக்கு அப்படியே ஆப்போசிட் வந்து சந்திரன் குரு திசைக்கு அடுத்தது மொத்தம் நம்ம வந்து இருக்கிற அனைத்து திசைகளும் எந்தெந்த திசையில் வரும் எந்தெந்த திசையில் வராது அப்படின்றத நம்ம பார்க்குறோம் அப்போது குரு திசை வந்து அங்கே கெடுக்குது பொருளை கெடுக்குது அப்படின்னா அங்கே சந்திர திசைன்னு வந்து பொருளை கொடுக்கும் அப்போ இங்கே பொருளை கொடுக்கக்கூடிய நிலமையில் இருக்கிற கிரகங்கள்னு நம்ம பார்க்கும்போது சனி திசை பொருளாதாரத்தை கொடுக்கும் அதே போல் புதன் திசை பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவில் கொடுக்கும் சந்திர திசையும் கொடுக்கும் இதில் சனி கொடுக்குதுனாலே சனிக்கு பகை யாருன்னு பார்க்கணும் சனி கொடுக்குறாருன்னா சனிக்கு பகை அப்படின்னு பார்க்கும்போது இங்கே செவ்வாய் வந்து கடுமையான பகை சனி பகவானுக்கு செவ்வாய் பகவான் கடுமையான பகை சார் என்ன சார் சொல்கிறீங்க லக்னாதிபதி திசை சார் லக்னாதிபதி திசை வந்து ஒருத்தர் வந்து மிகப்பெரிய உச்சத்துக்கு தான் நீ கொண்டு போகணும் அப்போ செவ்வாய் வந்து கெடுக்கும்னு சொல்கிறீங்களே சனி கொடுத்தா செவ்வாய் கெடுக்குன்னு சொல்கிறீங்களே அப்படின் போது செவ்வாய் வந்து இங்கே லக்னாதிபதின்றத விட அவர் உயிர் ஸ்தானாதிபதி ஒவ்வொரு லக்னத்துக்கு அதிபதிகளுமே வந்து அவர்களுடைய உயிரை வந்து தக்க வச்சுக்குவாங்க பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவத்தை கொடுப்பாங்க ஆனால் பொருள் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுக்க மாட்டாங்க ஏன்னா லக்னத்துக்கும் செவ்வாய் தான் அதிபதி அதே போல் எட்டுக்கு அதிபதியும் செவ்வாய் தான் அப்போ எட்டாம் இடம் இது விருச்சிகம் விருச்சிகம் வந்து பொருள் ஸ்தானம் அப்போது மேச லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் கொடுக்குறாருன்னா செவ்வாய் வந்து அப்படியே ஆப்போசிட்டாக தான் செய்வார் அதே போல் சனியும் ராகுவும் ஒத்தது அதே போல் செவ்வாயும் கேதுவும் ஒத்தது செவ்வாயை போல கேது சனியை போல் ராகு அப்போ சனி கொடுக்குறாருனா ராகு திசையும் கொடுக்கும் செவ்வாய் கெடுக்கிறாரு போது கேது திசையும் கெடுக்கும் அப்போது நீங்கள் இது மட்டும் பார்க்கக்கூடாது அப்போ வந்து குரு சார் நான் எனக்கு வந்து லக்னோ சார் குரு திசையில் ஓரளவுக்கு நல்லா இருந்தான் அப்படின் போது அப்போ நீங்கள் குரு நின்ற இடத்தையும் பார்க்கணும் பலத்தை பார்க்கணும் அப்போ குரு போயிட்டு அங்கே புதன் வீட்டில் நின்னாரா அதே போல் சனி வீட்டில் நின்னாரா சந்திர வீட்டில் நின்னாரா அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்கணும் அங்கே நின்றாலும் ஒரு பர்டிகுலர் டியூரேஷன் இருக்குதுன்னா அதாவது சுயதிசையில் சுய புத்தி மட்டும்தான் கொடுப்பார் பதினாறு வருஷம் இருக்குதுன்னா அதில் அந்த ரெண்டரை வருஷம் மட்டும் தான் குரு திசையில் குரு புத்தி அதில் மட்டும் கொடுப்பார் மற்ற காலகட்டத்தில் பாதகத்தை தான் செய்வார் ஏன்னா அவர் கொடுக்கக்கூடிய வீட்டில் போய் நின்று திசை நடத்தும் பொழுது கொடுப்பார் ஆனால் சுயதிசையில் சுய புத்தியில் மட்டுமே கொடுப்பார் மற்ற அனைத்து புத்திகளையும் வந்து அவர் கெடுப்பார் அப்படின் பேர் அதே போல் இப்போ வந்து செவ்வாய் வந்து கெடுக்கிறாரு அப்படின் போது செவ்வாய் பகவான் வந்துட்டு ஒரு நல்லதை செய்கிறார் போது அவர் நின்ற நட்சத்திரத்தையும் பார்க்கணும் ஸ்தான பலத்தை பார்க்கணும் ஸ்தானபலம் போது அதே போல் புதன் வீடு சந்திரன் வீடு சனி பகவான் வீட்டிலெல்லாம் நிற்கும்பொழுது ராகுவோட கூடும் போது பொருளாதாரத்தை கொடுப்பார் அதுவும் சுயதிசை சுய புத்தியில் மட்டுமே ப்ளஸ் நட்சத்திரத்தையும் பார்க்கணும் சனியோட நட்சத்திரம் நிற்கிறார் புதனோட நட்சத்திரத்தில் நிற்கிறார் அப்போ கொடுப்பார் குருவோட நட்சத்தில் நிற்கிறாருன்னா மிகப்பெரிய அளவில் வந்து பொருளாதார லாஸை கொடுத்துருவார் அதுவும் இல்லாமல் உயிர் விரயத்தை கொடுக்கக்கூடியவர் தான் செவ்வாய் பகவான் அப்போது மேச லக்னத்துக்கு நம்ம பார்த்துருக்கோம் செவ்வாய் திசை பொருளாதாரத்தை கெடுக்கும் குரு திசை பொருளாதாரத்தை கெடுக்கும் கேது திசை பொருளாதாரத்தை கெடுக்கும் இன்னும் என்ன பார்க்கலாம் ராகு கொடுப்பார் சனி கொடுப்பார் புதன் கொடுப்பார் இன்னும் பார்க்காது வந்துட்டு சந்திர திசை சந்திர திசை பார்க்கல சூ சாரி சூரிய திசை அண்டு சுக்கர திசை அப்போது செவ்வாய் வந்து லக்னாதிபதியாகி அவர் பொருளாதார விரயத்தை கொடுக்கிறார் உயிர் விரயத்தை கொடுக்கிறார் அப்படின்னும் போது செவ்வாய்க்கு நேர் ஏழாம் பாவம் ஒவ்வொரு பாவத்துக்குமே நேர் ஏழாம் பாவம் நல்லதை செய்யும் ஒரு பாவம் கெட்டது செஞ்சா ஒரு பாவம் நல்லதை செய்யும் இப்போ வந்து குரு பகவான் மீனத்துக்கு அதிபதியாகி விரயத்தை கொடுக்குறாருனா அதுக்கு நேர் ஏழாம் பாவம் புத பகவான் நல்லதை கொடுத்துட்டு செஞ்சுட்டு போகிறாரு அப்படின்னு போது செவ்வாய் பகவான் இங்கே கெடுதலை செய்கிறாரு அப்படின்னும் போது ரெண்டுக்கும் ஏழுக்கும் உரிய சுக்கர பகவான் அதாவது செவ்வாய்க்கு நேர் ஏழு வந்து சுக்ரன் அப்போ சுக்கர பகவான் நல்லதை தான் செய்வார் அப்போ சுக்கர திசையில் இவங்களுக்கு வந்துட்டு பொருளாதார வளர்ச்சின்றது நல்லாவே இருக்கும் சுக்ரன் அப்படின்னாலே லக்ஸரியான கார் வாங்கினா வீடு கட்டணும் அப்படின்றத ஒரு சூழல் வரும் அதே போல் சனி திசை நடக்க நடக்கும் பொழுது அவர்களுக்கு தொழில் வந்து அபிவிருத்தி ஆகும் ஏன்னா பத்தாம் அதிபதி அண்ட் லாபாதிபதி பத்தாம் அதிபதி போது பொருளாதார வளர்ச்சியை கொடுப்பார் அப்போ எல்லா திசையுமே வந்துட்டு பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும் பொழுது அங்கு உயிர் காரகங்கள் அடிப்படும் பொருளாதார வளர்ச்சி அடையும் உயிர் காரகத்துவங்கள் அடிப்படும் அப்போ பொருளாதார வீழ்ச்சி இப்போ குரு திசையில் வந்து பொருளாதார வீழ்ச்சி நலிவு அடையும் பொழுது அந்த இடத்துல உயிர் காரகத்துவங்கள் அடிப்படாது அப்போ ஜாதகருக்கு வந்துட்டு இந்த ஆயில் இஷ்யூ இந்த மாதிரியான விஷயங்கள் வராது அதே போல் சுற்றி இருக்கிற உறவுகள் வந்து கெடாது அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கணும் அப்போது திசை இந்த இடத்துல வந்துட்டு பொருளாதார விஷய வளர்ச்சியை கொடுப்பார் சூரிய திசை சூரியன் வந்து நியூட்ரல் இந்த இடத்துல வந்து சூரியன் என்ன செய்வார்னா நல்லதும் செய்ய மாட்டார் கெட்டதுமே செய்ய மாட்டார் ஏன்னா சூரியன் சூரியனோட வீடு பார்த்திங்கன்னா இந்த லக்னத்துக்கு அஞ்சாம் இடமாக வருது எப்பவுமே ஒரு லக்னத்துக்கு ஒன்று அஞ்சு ஒன்பது ஒன்று அஞ்சு ஒன்பது அப்படின்றது பார்த்திங்கன்னா உழைக்காத பணம் அதாவது பூர்வீக சொத்து வர்றது குழந்தைங்களால வருமானம் பேரம்பத்தியால் வருமானம் தாத்தா வழி வருமானம் தந்தை வழி வருமானம் இந்த மாதிரி இந்த ஒன்று அஞ்சு ஒன்பதுன்னு வந்தாலே வந்து உழைக்காத பணம் வரத்துக்கான வழியை தான் பார்க்கும் இல்லாட்டி இந்த லாட்ரி இல்லாட்டி இந்த வேறு என்ன சொல்லுவாங்க கேம்லிங் இந்த சூதாட்டம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துட்டு தான் இவங்க கான்சென்ட்ரேஷன் போகும் அப்போ அஞ்சாம் அதிபதி அப்படின்னு வரும்போது சூரிய திசை வந்து இந்த இடத்துல நல்லதும் செய்ய மாட்டார் கெடுதலையும் செய்ய மாட்டார் ஒரு நியூட்ரலாக போயிடுவார் வரவு அதாவது இந்த இடத்துல வந்து என்ன பார்ப்பாங்கன்னா கௌரவத்தை பார்ப்பாங்க கௌரவம் அதாவது சட்ட அழுக்காகாமல் சம்பாதிக்கணும் சூரியன்னா வந்துட்டு பிரைட்னஸ்ஸு கௌரவம் தலைமை பதவி அப்படின்ற ஒரு விஷயத்தில் தான் இவங்களுடைய ஒரு போகும் அதனால் இங்கே பொருளாதாரம் இல்லாத ஒரு அவர்களுடைய என்ன காரகத்தங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவர்களுக்கு ஒரு ஒரு பதவி ஒரு க கௌரவம் அந்தஸ்து ஆனால் அதில் அஞ்சு பைசாவுக்கு யூஸ் இல்லை அப்போ ஊருக்குள்ளே வந்து சொசைட்டிக்குள்ளே இவருக்கு ஒரு பதவியை கொடுத்துருவாங்க டம்மியாக உட்கார வச்சிருவாங்க அந்த பொருளாதாரம் அதில் ஒன்றுமே இருக்காது பேருக்குள்ளே வந்து சட்டையை நல்லா கசங்காமல் போட்டு சுற்றலாம் போது சூரிய திசை பொழுது மேச லக்னத்துக்கு பெரிய ஒரு பாதகத்தையும் கொடுக்காது அந்த இடத்துல பொருளாதார வளர்ச்சியும் கொடுக்கும் கொடுக்காது அப்போது நீங்கள் யார் யாரெல்லாம் மேச லக்னம் இருக்கீங்களோ மேசராசி இருக்கீங்களோ அப்போ குரு திசை நடக்கும்போது புதிய இன்வெஸ்ட்மெண்ட் கூடாது ஆல்ரெடி செஞ்சுட்ருக்கற தொழில் வந்து பிரான்ச்சஸ் பண்ணக்கூடாது ஆல்ரெடி செஞ்சிட்ருக்கற தொழில் வந்துட்டு இந்த காலகட்டத்தில் அப்படியே கொண்டு போனீங்கன்னா நியூட்ரலாக போய்டும் சார் லாஸுன்னு சொன்னிங்களே போது அதில் வந்து மேலும் பிரான்ச்சஸ் மேலும் முதலீடு பண்ணால் தான் பிரான்ச்சஸ் அதாவது அதில் லாஸ் வரும் ஏனென்றால் அதுக்கு முன்னால் நடக்கிற திசையில் தான் இவங்களுக்கு ஒரு தொழில் செட் ஆகிருக்கும் அதுக்கு முன்னால் என்ன வருது ராகு திசை அப்போ இங்கே சனியை போல ராகுன்னு சொல்லியிருக்கோம் அப்போ சனி திசை இங்கே கொடுக்கக்கூடிய சூழலில் இருக்கார் பொருளாதாரம் மேசலக்னத்துக்கு பத்தாம் அதிபதி சனி பகவான் பத்துன்றது பொருள் வீடு அப்போ சனி பகவான் கொடுக்கக்கூடிய நிலைமையில் இருக்கும்போது அப்போ ராகுவும் கொடுப்பார் அப்போ ராகு திசையில் இவருக்கு ஒரு தொழிலை அமைச்சு கொடுத்துருக்கோம் அப்போ அந்த தொழில் எப்பவுமே நல்லது நடக்கக்கூடிய திசையில் ஒரு தொழில் அமைகிறது என்றால் அதை அப்படியே நியூட்ரலாக கொண்டு போயிடலாம் அதை அடுத்து வர்ற திசை வந்து பாதகத்தை பண்ணும்போது அந்த குரு திசை விரயத்தை தான் கொடுக்கும் அந்த டைம்ல நல்ல ராகு திசையில் நல்ல பொருளாதாரத்தை கொடுத்துச்சின்னு சொல்லி இவங்க மேலும் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க மேலும் பிரான்ச் பண்ணும்போது அது வந்து மிகப்பெரிய லாஸை கொடுத்துரும் அப்போது நம்ம மேச லக்னம் மேசராசியை பொறுத்த வரைக்கும் கொடுக்கக்கூடிய திசை வர்ற வரைக்கும் பொறுமையாக தான் ஆகணும் நான் கோயிலுக்கு போகிறோம் பரிகாரம் பண்ணுறோம் அதெல்லாம் வேலையில்லை என்கிட்ட வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க சார் நீங்கள் மட்டும் பரிகாரமே சொல்ல மாட்டேங்கிறீங்க சார் இந்த காலகட்டம் வந்தால் கிடைக்கும் கிடைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னும் போது சனி திசை ஏற்றத்தை கொடுக்கும் புதன் திசை ஏற்றத்தை கொடுக்கும் சந்திர திசையும் சுக்கர திசை இதெல்லாம் மிகப்பெரிய ராகு திசை வளர்ச்சியை கொடுக்கும் அந்த திசா க காலகட்டங்களில் வந்து நீங்கள் மிகப்பெரிய வளர்ச்சி அடையலாம் அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமை காப்பது நல்லதுங்க காற்றுள்ள போதே தூற்றுக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்க சன்ஷைன்ஸ் அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில் நம்மளுடைய திசைகள் நம்முடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்க போகுது எந்த நேரத்துல பண வரவு வரும் எந்த நேரத்துல நம்ம கொஞ்சம் அமைதியா இருப்பது சாலச்சிடுறது அப்படின்னு தெரிஞ்சுட்டாலே போதும் தெளிவான சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியும் அதற்கு தெளிவான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார் மிக்க நன்றி நன்றிங்க வாழ்க வளமுடன் என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் நம்ம குருஜி அவர்கள் நமக்காகவே பங்குட்டார் இல்லையா இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில் வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போட நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம் அதுவரை இளைந்திருங்கள் மகிழ்ந்திருங்கள் ஆன்மீக உலா அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள் ஜோதிட ஜாம்பவான்கள் என் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏம்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில் இந்த விஷயம் ஏங்க நடக்கல ஜோதிடம் குறித்த ராசி குறித்த என் கணிதம் குறித்த வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம் அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழ கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும் இது உங்கள் அபிமான ஆன்மீக உலா உங்களுக்கான நிகழ்ச்சி